அவளுக்கு முரண்பாடான வார்த்தைகளை தான் சொல்றாரு. ஆனாலும் அந்த பெண் என்ன பண்ணல, அவளுடைய காலை பின்னாடி வைக்கல, திரும்பி வீட்டுக்கு போகல, அங்கேயே நின்று அவளுடைய அந்த ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொண்டுதான் திரும்ப போகிறாள். கர்த்தர் இன்னைக்கும் யாருடைய ஜெபத்துக்கும் முதலே கொடுக்க மாட்டேன்னு சொல்றதே கிடையாது. அவருடைய சித்தத்தின்படி நீங்க கேட்கும் போது அவர் நிச்சயமாக பதில் தருகிறவரா இருக்கிறார். சில ஜெபத்துக்கு உடனே பதில் வரும். நல்லா கவனிங்க, சில ஜெபத்திற்கு உடனே பதில் கிடைக்கும், சில ஜெபத்திற்கு பதில் தாமதமாகும், நிச்சயமாக தாமதமாகும். அதற்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, நம்முடைய விசுவாசம் பெருகணுன்றதுக்காக தாமதமாகும். இன்னொன்னு, அவருடைய வேலை இன்னும் வரவில்லை. கானா ஒரு கல்யாணத்துல திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சு. அப்போ வந்து மரியாள் இயேசு இடத்துல சொல்றா இல்லையா, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ இயேசு என்ன சொல்றாரு, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்றாரு. அப்போ அவர்